என்ன சட்டம்? அதே மாதிரி எல்லா ஹரக்கத்தும் போக்கப்படும், சில ஹரக்கத்தும் போக்கப்படும். இப்போ யுகத்தரு ஜமீ ஹரக்காத்திஹா, எல்லா ஹரக்கத்தும் போய்விடும். வஹுவ லம்மத்து வல் ஃபதஹத்து, ஆ எல்லாமே சேர்ந்து போயிடும். ஃபீ நஹ்வி யக்ஷா வ யர்லா மிம்மா யஅத்தல்லு பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு முஅத்தல்லா இருக்குமே அதில் லித்தஅத்துரி. ஏன் அங்கே யக்ஷையும் வராது, யக்ஷையாவும் வராது. எல்லா இடத்துலையும் எதாவது சொல்லுவோம் யக்ஷா ரஃபாவுடைய நிலைமையில, நசபுடைய நிலைமையில லை யக்ஷா, யக்ஷையா வராது. ஜருடைய நிலைமையில லை யக்ஷ, அவ்வளோதான். ஜஸ்முடைய நிலைமையில அப்போ மூணு யாராவும் உள்ள அவுட்டு. எதில் எதில் அலிஃபை கொண்டு லாம் கலிமா இல்லை, அலிஃபை கொண்டு லாம் கலிமா இல்லத்தில். வயுகத்தரு பஅதுல் ஹரக்காத், ஹரக்கத்தில் சிலது போய்விடும். வஹுவ லம்மத்து, லம்மத்து மட்டும் போயிடும். பக்கத்து நஹு யதுஉ வ யக்லி என்பதில் மிம்மா யுஅத்தல்லு பில் வாவி வல் யாஇ, வாவை கொண்டும் யாவை கொண்டும் உள்ளதில் சிக்கத்தில் லம்மத்தி அலைஹிமா. யஉசூ இருக்குது பார்த்தீங்களா, யஉசூ யகுசுவு வந்துடும், யகுசு உ வந்துடும். ஆனால் லன் வந்துருச்சுன்னா ஹரக்கத் யகுசூவில் வராது. யகுசூவில் என்ன போயிடும்? ஃபத்தாத்து லம்மு போயிடும். யகுசூவில் ஃபத்தாத்து வந்துடும். லன் யகுசு வ ஃபத்தாத்து வந்துடும். அப்போ ஃபத்தாத்து மட்டும் வந்துடுது, மற்றதுக்காரல பாருங்க. வஹு அல் லம்மத்து ஃபக்கத்து வ யக்திரு பஅதுல் ஹரக்காத்தி அல் லம்மத்து ஃபக்கத்து ஃபீ நஹ்வி யதுஉ வ யக்தி என்பதில் மிம்மா யுஅத்தல்லு பில் வாவி வல் யாயி லிசிக்லி லம்மத்தி அலைஹிமா வ துல்ஹருல் ஃபதஹத்து, ஃபதஹத்து வெளியாகிவிடும். லிஹிஃபத்திஹா அலல் யாஇ ஃபில் அஸ்மாஇ வல் அஃஆலி, இஸ்மிலையும் ஃபஅல்லையும் ஃபதஹத்து லேசாக இருக்கிறதுனால வெளியே வந்துடும். வ அலல் வாவி ஃபில் அஃஆலி, அஃஆல வாவின் மீதும் வெளியாகிவிடும். கமா கௌலிக்க இன்னல் காதிய லை யக்திய வலை யதுஉவ, நிச்சயமா காதி தீர்ப்பளிக்கவும் இல்லை அழைக்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னல் காதிய தனி உதாரணம், லை யக்திய தனி உதாரணம், வலை யதுஉவ தனி உதாரணம். قال الله تعالى உஜீபு தாஇய இலல்லாஹ், உஜீபு தாஇய இலல்லாஹ் லன் யுஅதியஹுமுல்லாஹு கைரா லன் நதுஉவ மின் தூனிஹி இலாஹா, லன் நதுஉவ மின் தூனிஹி இலாஹா. இது எல்லாத்துலேயுமே என்ன வந்துருச்சு? யாவின் மீது ஹரக்கத்து வந்து விட்டது.
அவ்வளோதானமா? சரி வாங்க. யாராபுல் ஃபேலில் முதாரி, அடுத்த பாடம். யாராபுல் ஃபேலில் முதாரி, முதாரியான ஃபேலுடைய யாராப்.
முதாரி.
முதாரியான ஃபேலுடைய யாராப் வந்து அதாவது முஆரபு. அது என்னது? முஆரபு. ரஃபம் வரும், நசபு வரும், ஜஸ்பு வரும்.
நசபு ஜஸ்மு வரும்.
மூணு வருமா இல்லையா? இப்போ அதுக்கு ரஃபல் செய்யக்கூடியது என்ன, நசபு செய்யக்கூடியது என்ன, ஜர்ரு செய்யக்கூடியது என்ன அப்படின்னு மூணையும் தெளிவாக பாடம் நடத்த போகிறாங்க. தெளிவாக பாடம் நடத்த போகிறாங்க. அஃபாலுல் ஃபேலில் முதாரிஇ, முதாரியான ஃபேலுடைய பாடம். ரஃபுல் முதாரிஇ, முதாரிக்கு ரஃபா எப்போ வரும்?
ஜஸ்மு நசபு ஜஸ்மு ஆமில் காலியாக இருந்தால்
முதாரிக்கு ரஃபா எப்போ வரும்? அவ்வளோதான். ரஃபா நசபுடைய ஆமில்கள் இல்லை எனில் ஆட்டோமேட்டிக்காக ரஃபா வரும்.
நசபு ஜஸ்மு அவர்கள் காலியாக இருந்தால்
வயர்ஃபுல் முதாரிஉ, முதாரி ஆகிறது ரஃபா பெறும். இதா கானா காலியைனி மின் நாசிபின் வஜாசிமின் வதாலிக பி இஜ்மாஇ நுஹாத்தி. எல்லா நுஹாத்துகளும் இஜ்மாவா இந்த கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. நஹு கௌலிக யகூமு ஸைதுன் வ யக்உது அம்ருன் இன்னமா இக்திலாஃபிஹிம், அவருடைய இக்திலாஃப் ஆயிருப்பதெல்லாம் ஃபி அன்னர் ரஃபஅ லஹு மா அன்னர் ராஃபிஅ லஹு மா ஹுவ. ராஃபி பை முதாரிக்கு ஜஸ் ரஃபா தான் வருங்களே, எல்லாம் இக்திலாஃபே கிடையாது. ஆனால் ராஃபி எதுலங்கிறதுல இக்திலாஃப் இருக்கு. ராஃபி எதுல, ரஃபா செய்யக்கூடியது எது, நசபு ஜஸ்மு இல்லாததான் இவர் ஒரு கருத்து. பாருங்க, காலல் ஃபர்ரா வ அஸ்ஹாபிஹி, ஃபர்ரா இமாமும் அவருடைய தோழர்களும் சொல்லுகிறார்கள், அர் ராஃபிஉ லஹு, முதாரிக்கு ரஃபா செய்யக்கூடியது தஜுர்ருதுஹு மின்ஹுமா, ரெண்டை விட்டு நீங்கி இருக்கிறது. எந்த ரெண்டு பா சொல்லு? ஏ நீ சொல்ல மாட்டியா? ஆ ஏ பாய் தூங்குறீங்களா? முதாரிக்கு ரஃபா செய்யக்கூடியது எது? அர்ஷாத் என்னம்மா சொல்லுங்க. இப்போ என்ன கவனிக்கிற சொல்பா? என்னப்பா?
நான் ஹர்ஃபு நாசிபு ஹர்ஃபு காலியாக இருக்கும்.
ஹருஃப நாசிபையும் ஹருஃப ஜாசிமை விட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க.
ஹர்ஃபு ஜாசிமை விட்டு
உட்கே கடோ இந்திரி இந்திரி நில். என்ன பை, என்ன பை சொல்லுங்க சத்தமா.
ஹர்ஃபு நாசிபு
இது யார் சொல்றாமா?
ஃபர்ரா
ஃபர்ரா இமாம் சொல்றாங்க. வகாலல் கஸ்ஸாயி, கஸ்ஸாயி இமாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏவா முன்னால் ஒரு யா வந்துச்சு இல்ல, தே வந்துச்சு இல்ல, அலிஃப் நூன் முதாரி எழுத்து, அந்த முதாருடைய எழுத்து தான் ரஃபா செய்துங்கிறாங்க. அதுதான் அதுக்கு ஆமிலுங்கிறாங்க. பாருங்க, காலல் கஸ்ஸாயி ஹுரூஃபுல் முதாரா, முதாரியுடைய எழுத்துத்தான் நசபும் ஜரவும் செய்யக்கூடியதுங்கிறாரு, ரஃபா செய்யக்கூடியதுங்கிறாரு. யாரு?
கசாயி.
கஸ்ஸாயி இமாம். கால சஅலப், சஅலப் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, முதாராத்துஹு லில் இஸ்மில் முத்தமக்கினி அப்படிங்கிறார். என்னப்பா அப்படின்னா, இஸ்மே முத்தமக்கினுக்கு ஒப்பா இருக்கான் முதாரி. இஸ்மே முத்தமக்கின் என்னமா? முஅரபான இஸ்மு. முஅரபான இஸ்முல என்ன வரும்? எல்லா யாராபும் வருமா இல்லையா? லாரிபுன்னு சொல்லலாம், லாரி பன்னு சொல்லலாம், லாரி பின்னு சொல்லலாம். இப்போ லாரிபுன் எப்படி இருக்குமா? பாதுக்க ஜபர் இருக்கா, அடுத்து அலிஃபுக்கு சுக்குன் இருக்கா, ஜேருக்கு என்ன இருக்கு? ஜே-, ரே-, ரேவுக்கு ராவுக்கு ஜேர் இருக்கா, பேவுக்கு பேஷ் இருக்கா? இப்போ எதுரிபு எப்படி இருக்கு? ஏவுக்கு ஜபர் இருக்கா? ஆ, அதுக்கு அடுத்ததுக்கு சுக்குன் இருக்கா? அதுக்கு அடுத்து ரே ராவுக்கு ஜேர் இருக்கா? அதுக்கு அடுத்தது பேஷ் இருக்கா? அதை பார்த்தீங்களா? அப்படியே இஸ்மு முத்தமக்கினுக்கு அப்படியே ஒப்பா இருக்கு பாருங்க அப்படின்னு யார் சொல்றா? இதனால தான் அதுக்கு ரஃபா வந்துச்சு அப்படின்னு அவர் காரணம் சொல்றாரு. யாரு? சாலப் இமாம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு இமாம் வர்றார், பசரியூன் அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, ஹுலூலுஹு மஹல்லல் இஸ்மு, இஸ்மு எங்கெல்லாம் நீ பாருங்களா. இப்ப அஸ்னாஃபுல் யாராப், அது ஒரு சிலர் இன்னும் வரவே இல்லை. அஸ்னாஃபுல் யாராப் பாடம், அதாவது அன்வாவுல் யாராப்ல நான்கு வகை படித்திருக்கிறோம். அசல் ஒன்று, ஃபுரூஉகள் ஏழுல நாலு படிச்சாச்சு. ஐந்தாவது அல் பாபுல் ஹாமிசு மிம்மா யுஅரபு பில் அலாமாத்தில் ஃபுரூ, ஃபுரூஉடைய அலாமாத்துகள் இருந்தும் உள்ளதில் ஐந்தாவதாகிறது கைருல் முன்சரிஃபா இருக்கும். வைலைஹில் அஷார பில் மஅதூஃபி லாத்தி, இதைத்தான் வரக்கூடிய அத்திஃபை கொண்டு முசன்னிஃப் அவர்கள் சொல்லுகிறார்கள். வ இல்லா மா லா யன்சரிஃபு, முன்சரிஃபாக ஆகாத ஒன்றை தவிர. இந்த இல்லா இல்லான்னு மத்தன்ல கொண்டு வர்றாருல, யாராவது கவனிச்சிங்களா? ஏன் தவிர தவிரன்னு கொண்டு வர்றாரு?
மத்தனில் கவனிச்சிருந்தா தெரியும். ஒழுங்காக பாடத்தை கவனிக்கலைங்கிறதுக்கான அடையாளம். ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? அசல் யாராபு சொல்லும்போது இங்கே எடுங்க, அசல் யாராப் எடுங்க, அலாமாத்துல் உசூல் ஃபுரு இருக்கா இல்லையா, அதில் எடுங்க, இருபதாம் பக்கம் பாருங்க. அதில் என்ன வருது? ஃபதர்ஃபஉ பில் லம்மதி வதன்சிபு பில் ஃபதஹதி வதஜர்ரு பில் கஸ்ரதி அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ லம்மத்தை கொண்டு ரஃபாவும் ஃபதஹத்தை கொண்டு நசபும் கசரத்தை கொண்டு ஜர்ரும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லா, இதான் அசலு. எதை தவிர? இல்லா அஸ்மாவு சித்தா, அஸ்மாவு சித்தாவை தவிர. அது ஜம்மு மனசில் பாருங்க, இல்லல் முசன்னா தஸ்னியாவை தவிர. அதே மாதிரி பாருங்க அடுத்த வரியில இல்லா ஜமுல் முதக்கர் சாலிம், ஜம்மு முதக்கர் சாலிமை தவிர. அதுக்கடுத்து அப்படி இந்த பக்கம் இருபத்தி நாலாம் பக்கம் வாங்க, இல்லல் உலாத், உலாத் என்பதை தவிர. வ இல்லா மாஜமா பி அல்ஃபின் வ தாயின் மசீதத்தைனியை தவிர. அதே தான் இங்கே வ இல்லா மாலா என்சரிஃப். இப்போ இந்த இல்லாவுக்கு என்ன அர்த்தம் விளங்குச்சா? இதை தவிர இதெல்லாம் ஃபுரூ, அது மட்டும் அசலு அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர்றாங்க. வ இல்லா மாலா என்சரிஃப், முன்சரிஃபாக ஆகாதே அத்தகையது. வஹுவ கைர முன்சரிஃப்னா என்னம்மா? கைர முன்சரிஃப்னா என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க? What is கைர முன்சரிஃப்?
அது ரெண்டு காரணம்
யாரும் தன்வீனும் அதில் வராது.
என்னம்மா? நசப் என்னம்மா?
ஜர்ரு தன்வீனும்
ஜர்ரும் தன்வீனும் வராது. ஓ, கைர முன்சரிஃப்னா என்ன?
ரெண்டு காரணங்கள் இருக்கும் அல்லது அந்த ரெண்டு காரணங்கள் இருக்கக்கூடிய
ரெண்டு காரணங்களும் இரு காரணம் ஒரு காரணம் சமமாக இருக்கும்.
என்ன ரெண்டு காரணம் இருக்கும்?
ஒன்பது காரணத்திலிருந்து ரெண்டு காரணம்
ஒன்பது காரணங்கள்
ஒன்பது காரணங்களிலிருந்தும் இரண்டு காரணங்களோ
அல்ல அந்த ரெண்டு
ரெண்டு
அல்லது ஆ,
காரணங்கள் இருக்கக்கூடிய ஒரு காரணம்.
காரணங்களுடைய ஆ,
இருக்கக்கூடியது தான் கைர முன்சரிஃப். அவங்க மாஃபீஹி இல்லத்தானி மின் இலலின் திஸ்இன், ஒன்பது காரணங்களிலிருந்தும் இரண்டு காரணங்கள் அதில் இருக்கும். க ஃபாத்திமாவை போல. அவ் வாஹிதும் மின்ஹா தகூமு மகாமஹுமா, அதில் ஒன்று இருக்கும் இரண்டின் ஸ்தானத்திலே இருக்கும். க மசாஜிதின் வ மசாபீஹின் என்பதை போல. கமா சயத்தி இன்ஷா அல்லாஹ் தாலா இந்த கைர முன்சரிஃபுடைய பாடம் மட்டும், ஆ, பின்னால் உங்களுக்கு சொல்லப்படும் அப்படின்னு அதை இப்போ சொல்லலை. இது என்ன செய்யும்? ஃபயஜுர்ரு பில் ஃபதஹதி, ஃபதஹத்தை கொண்டு ஜர்ரு வரும். நியாபத்தின் அனில் கசரதி நஹு கௌலுக மரருத்து பி அஃதல மின்ஹு.
பி ஃபாத்திமத வ மசாஜித வ மசாபீஹ வ சஹரா என்று வரும். வஹாதல் ஹுக்குமு முஸ்தமிர்ருன் ஃபீஹி, இதில் இந்த ஹுக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஜர்ரு வரவே வராது, ஃபதஹத்தான் வரும். இல்லா இதா கான மஅல் வாவி, ம-, இதா இல்லா இதா கான மஅல் அலிஃப் லாம், அலிஃப் லாமுடன் ஆகி இருந்தாரே தவிர, அத்தாஹிலத்து அலை, அதன் மீது அலிஃப் லாம் வந்துருச்சுன்னா ஃபயஜுர்ரு பில் கஸ்ரத்தி, என்ன வந்துரும்பா? கஸ்ரத் வந்துரும். நஹவு கௌலிக்க மரர்து பில் அஃதலி, பி அலிஃப் லாம் இல்லாத போது பி அஃதல, அலிஃப் லாம் வந்துட்ட உடனே பி அஃதலி. வகௌலிஹி தஆலா வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி, நீங்கள் மஸ்ஜிதிலே ஏத்திகாஃப் இருக்கும் நிலையிலே அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய ஆயத்துல அலிஃப் லாம் வந்ததுனால ஃபில் மசாஜிதி அவு மஅல் இதாஃபத்தி, இதாஃபத்துடன் நஹு மரர்து பி அஃதலிக்கும். அப்ப அலிஃப் லாம் வந்துட்டாலோ இலாஃபத்து வந்துட்டாலோ கைர முன்சரிஃபுடைய அமல் பாத்திலாகி விடும். ஆச்சுங்களா? இத்துடன் அந்த ஃபுரு அலாமாத்துல் ஃபுருல மொத்தம் எத்தனை ஆச்சுமா? மொத்தம் எத்தனை ஆச்சு? அஞ்சு முடிஞ்சு.
அஞ்சு முடிஞ்சு.
ஆறாவது அலாமாத்துல் ஃபுரூஇல் ஆறாவது. இப்போ இதாயத்து நவுக்கு இதுக்கு வித்தியாசம் முதல்ல சொன்னேன். இதாயத்து நவு இஸ்ம தனியாக ஃபேல தனியாக அருப்ப தனியாக போடுவாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒன்றா தான் போடுவாங்க. அலாமத்துல் ஃபுரூஇல் ஆறாவது பாருங்க. அல் பாபு சாதிசு மிம்மா யுஅரபு பில் அலாமாத்தில் ஃபுரூஇ அம்சிலத்துல் ஹம்சா. ஐந்து உதாரணங்கள். இந்த ஐந்து உதாரணங்கள் வஇலைஹி அஷார பில் மஅதூஃபில் ஆத்தியா வரக்கூடியதிலே சொல்லுகிறார். வ இல்லா அல் அம்சிலத்துல் ஹம்சா, ஐந்து உதாரணங்கள். வஹிய குல்லு ஃபஅலின் முதாரிஇன் இத்தஸலத் பிஹி அலிஃபுல் இஸ்னைனி. பை இத்தஸலத் பிஹி அலிஃபுல் இஸ்னைனி. இது எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா தஸ்னியா ஜம்மு முகாத்தபத்து, தஸ்னியா ஜம்மு முகாத்தபத்துடைய இந்த நூன்கள் போவதை கொண்டு ரஃபாவும், இந்த நூன்களை வைப்பதை கொண்டு ரஃபாவும், அவை போவதை கொண்டு நசபும் ஜர்ரும் வர இல்லையா, அந்த யாராப சொல்கிறாங்க பாருங்க.
ஜம்மு.
இந்த முதல் அதுக்கான யாரா படிச்சிருங்க. ஃபதர்ஃபு பி சுபூத்தின் நூனி, நூனை தரிபடுத்துவது கொண்டு என்ன வரும்? ரஃபஉன். அலாமத்துல் ஜஸ்மி வன் நசபி ஹதுஃபுன் நூன். அதிலே மூணாவது பாருங்க, அலாமத்துல் ஜஸ்மி வன் நசபி ஹதுஃபுன் நூன், நூனை போக்குவது போக்குவதன் மூலம் ஜஸ்மு நசபுடைய அடையாளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே இல்லையா. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இஸ்மோட எதை இஸ்மோட அடையாளத்தோட எதை எதை அடையாளம் சேர்த்து கொண்டு வர்றாங்க? ஃபேலையும் சேர்த்து கொண்டு வருவாங்க.
வேறோட சேர்த்துக்கிறாங்க.
பாருங்க, அம்சலத்துல் ஹம்சாங்கிறது என்ன? முதாரியில தஸ்னியா எஃப்அலானி, ஜம்மு எஃப்அலூன, அதே மாதிரி முகாத்தபுடி த தஃப் அலானி, தஃப் தஃப்அலானி தஃப்அலூன, தஃப்அலானி தஃப்அலூன, தஃப்அலீன. இந்த அஞ்சு தான். இந்த அஞ்சு தான் நூன் வரும். தஃப்அலூன நூன் வராது. இங்க பாருங்க, எஃப் அலானி எஃப் அலூன. அப்புறம் முகாத்தபுலையும் தஃப்அலானி தஃப்அலூன தஃப்அலீன. நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேட்கலாம்? முஅன்னஸ்ல ஒரு தஃபாலானி இருக்கே, ரெண்டு தஃபாலானி எதுல வருது? காயிபத்து தஃபாலானி ஒன்று இருக்கு, முகாத்தபத்துல தஃபாலானி ஒன்று இருக்குல்ல, அதை ஏன் சேர்க்கலைன்னா முஅன்னஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டை ஒன்னாக்கிடுவாங்க. முஅன்னஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டை ஒன்னாக்கிடுவாங்க. அதனால தஃப்அலானி எஃப் அலானி, தஃப்அலானி ஒன்று, எஃப் அலானி ஒன்று, தஃப்அலூன ஒன்று, எஃப் அலூன ஒன்று, தஃப்அலீன ஒன்று, மொத்தம் அஞ்சு தான். அதனால தான் அம்சிலத்துல் ஹம்சான்னு சொல்கிறாங்க. ஐந்து உதாரணங்கள். ஐந்து உதாரணங்கள் அர்த்தம் எத்தனை வரும்? அஞ்சு உதாரணத்தில் எத்தனை அர்த்தம் வரும்? ஏழு அர்த்தம் வரும். அஞ்சு உதாரணத்தில் ஒரு தஃப்அலீனில் ஒரு தஃப் லானியில் மூணு அர்த்தம் இருக்குது. அதனால் ஐந்து ப்ளஸ் ரெண்டு எத்தனை அர்த்தம் வந்துடும்? ஏழு அர்த்தம் வரும். புரிஞ்சுங்களா? சரி வா பாருங்க. எஃப் அலானி வாவுல் ஜம்இ, ஆ அதே மாதிரி அவ் வாவல் ஜம்இ யகூமூன யஃப்அலூன பில் யாஇ ஃபீஹிமா லில் கைபத்தி வ பித்தாஇ லில் கிதாபி ஃபீஹிமா வ இத்தஸலத் பிஹி யாஉல் முகாத்தபதி தகூமீன தஃஅலீன. தம்பி விளங்கிச்சா இல்லையா? அம்சிலத்துல் ஹம்சான்னு சொன்னாலே எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதாரியான ஃபஅலுடைய நூன் போகக்கூடிய ஐந்து இடங்கள். எஃப் அல்ன தஃப் அல்ன என்ன ஆகாது? நூன் போகாது. நூன் போகக்கூடிய ஐந்து இடங்களை தான் எதை சொல்லுவோம் நம்ம? ஆ அம்சிலத்துல் ஹம்சான்னு சொல்லுவோம். புரிந்ததா? நல்லா நான் சொல்லிட்டீங்களா? ஃபதர்ஃபஉ ஹாதிஹில் அம்சிலத்து பிசுபூத்தின் நூனி, நூனை தரிபடுத்துவது கொண்டு இதில் ரஃபா வரும். நியாபத்தன் அனில் லம்மத்தி, லம்மத்தை விட்டு பகரமாக. வ தஜ்ஸிமு வ தன்சிபு பிஹதுஃபிஹா, அதை போக்குவது கொண்டு நசபும் ஜஸும் வரும். அந்நூனு நியாபத்தன் அனி சுகூனி வல் ஃபதஹி, நூனாகிறது சுகுன் ஃபதஹத்தை தொட்டும் நியாபத்தாய் போக்கப்படும். பகரமாக நஹு கௌலிக லம் தகூமு, லம் தகூமு ஜுசிமத் அல் அவ்வலு பிலம், முதலாவது லம்மை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. வ நுசிபத்து சானி பில்லன், லன்னை கொண்டு இரண்டாவது நசப் செய்யப்பட்டுள்ளது. வ ஜுஇலத் அலாமத்தல் ஜஸ்மி வன் நசபி ஹதுஃபின் நூன், ஜஸ்மு நசபுடைய அடையாளமாக நூனை போக்குதல் உள்ளது. கால அல்லாஹு தஆலா ஃபஇல் லம் தஃஅலூ வலன் தஃஅலூ, நீங்கள் செய்யவில்லை என்றால் இன்னும் அவர்களும் செய்யவில்லை என்றால், அவர்களும் செய்ய மாட்டார்கள் என்றால் அப்படின்னு. ஃபலவலு ஜாசிமுன் ஒ மஜ்சூமுன் ஒ நாசி ஒன்னா வசானி நாசிபுன் ஒ மன்சூபுன் வ அலாமத்துல் ஜஸ்மி வ நசபி, ஜஸ்ம் நசபுடைய அடையாளமாகிறது ஹதுஃபுன் நூன், நூனை போக்குதல். சரிங்க. அல் பாபு சாபி, ஆறா ஏழாவது பாபு. மிம்மா யுஅரபு பில் அலாமத்தில் ஃபுரு, அலாமத்தில் ஃபுரு வரக்கூடிய ஏழாவது என்ன? அல் ஃபஅலுல் முதாரியுல் முஅத்தல்லுல் ஆகர். கடைசி இல்லத்து வந்துருச்சு. கடைசி இல்லத்து வந்து லாம் கலிமா இல்லத்து, லாம் கலிமா இல்லத்து வந்துருச்சு. இலை அசார பில் மஅதூஃபிலாத்தி இல்லா அல் ஃபஅலுல் முதாரியுல் முஅத்தல்லுல் ஆகர். ஃபஹுவ மா கான ஆகிருஹு வாவுன் அலிஃபுன் அவ் யாஉன் யக்ஸு வ யக்ஷா வ யர்மி. வாவுக்கு ஒரு உதாரணம், அலிஃபுக்கு ஒரு உதாரணம், யாவுக்கு ஒரு உதாரணம். இதில் என்ன போய் செய்வாங்க? ஃபயஜ்ஸிமு ஹாதல் ஃபஅலு பி ஹதுஃபிஹி அல் ஆஹர, கடைசியை போக்குவது கொண்டு ஜஸும் வரும். நியாபத்தன் அனி சுகூனி, சுகுனை தொட்டும் நாயிபாக. அல்லதி ஹுவ ஹதுஃபுல் ஹரக்கத்தி, அதனால் அந்த ஹரக்கத்தையே போக்குதல். நஹ உதாரணமாக லம் யக்ஸு வலம் யக்ஷ வலம் யர்மி. அப்போ ரஃபாவும் நசபும் தானாக வந்துடும். ரஃபாவும் நசபும் யக்ஸுவு வந்துடும், யக்ஸுவ வந்துடும், யக்ஷய வந்துடும், யக்ஷயு வந்துடும், யக்ஷா வந்துடும், யக் யக்ஷயு யக் யக்ஷா யக்ஷயு வந்துடும், எர்மியு வந்துடும், எர்மியா வந்துடும். எது வராது? ஜஸ்ம் மட்டும் வராது. அப்போ அந்த அருப்பை போக்கிடும். விளங்குச்சா தம்பி? எருமி. பாருங்க, இப்போ மொத்தம் அலாமத்துல் ஃபுரு எத்தனை சொல்லியிருக்காங்க? ஏழு சொல்லியிருக்காங்க. அலாமத்துல் ஃபுரு எத்தனை சொல்லியிருக்காங்கம்மா? ஏழை சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதை ரெண்டு ஃபேலை சேர்த்துட்டாங்க, ரெண்டு இதையும் இங்கே சேர்த்துட்டாங்க. ஜி, நம்ம ஹிதாயத்து நஹுல இந்த ரெண்டையும் சேர்க்க மாட்டாங்க. இது அஸ்னாஃபுல் யாராபில் ஃபேலின்னு தனியாக கொண்டு வந்துடுவாங்க. அஸ்னாஃபுல் யாரா ஃபேலுன்னு ஃபேலுடைய பாடத்தில் தனியாக கொண்டு வருவாங்க. இதை இங்கே கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அங்கே ஒம்பது வந்துருச்சு. அங்கே என்ன தக்தீரியும் சேர்த்து சொல்லிடுவாங்க. தக்தீரி அதையும் சேர்த்து என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. இவங்க தக்தீரியை தனியாக சொல்லுவாங்க. தக்தீரி என்ன செய்கிறாங்க? அஸ்னாஃபுல் யாராபுக்குள்ளே கொண்டு வரல, ஃபுருவாத்துலேயும் கொண்டு வரல. கொண்டு வராமல் ஃபுருவாத்தை முடித்ததுக்கு பிறகு அல் யாராபு தக்தீரின்னு சொல்லி அதில் அலிஃப மம்தூதாவுடைய சட்டம், அலிஃப மக்சூராவுடைய சட்டம் அப்படிங்கிறது எதுக்குள்ளே கொண்டு வர்றாங்க? இதுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. பாருங்க, அல் யாராபு தக்தீரி, இது தக்தீரியான யாராபு. வஹுவ ஜாருன் ஃபில் அஸ்மாஇ வல் அஃஆலி. பை தக்தீரியான யாராப் என்பது இஸ்முலையும் இருக்குது, ஃபஅல்லையும் இருக்கு. இஸ்முலையும் இருக்கு, ஃபஅல்லையும் இருக்கு. வஹுவ ஃபீ குல்லி மின்ஹுமா கிஸ்மானி. இதுல ரெண்டு வகை இருக்கு, அதுல ரெண்டு வகை இருக்குது. எதுல? ஃபஅல்லையும் ரெண்டு வகை இருக்குது, இஸ்முலையும் ரெண்டு வகை இருக்குது. அல் கிஸ்முல் அவ்வலு, முதலாவது வகை மா குத்திர ஃபீஹி ஜமீஉல் ஹரகாத், எல்லா ஹரக்கத்துமே தக்தீர் ஆயிரும். அர்ரஃபு பி தக்தீரில் லம்மதி வர்ரஃபு பி தக்தீரில் ஃபதஹதி வன்னஸ் அர்ரஃபு பி தக்தீரில் லம்மதி வன்னஸபு பி தக்தீரில் ஃபதஹதி வல் ஜர்ரு பி தக்தீரில் கஸ்ரதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது அங்க என்னது சொல்லுவோம் சொல்லுங்க பார்ப்போம்.
اسم مقصورة.
தப்பு தப்பு.
مقصورة.
ரொம்ப ஒருத்தர் கூட நான் இல்லையா?
எந்த இஸ்மு?
சொல்லு. ஆ, கை தூக்குற மாதிரி இருக்கு.
اسم مقصور.
இஸ்முல்லதி உதீஃபத் இலா யாஇல் முத்தகல்லிம், முத்தகல்லிமுடைய யாவின் பக்கம் இதாஃபத் செய்யப்பட்டது. அபை ஜானி அபி ராய்து அபி ஹாதா கலமி ராய்து கலமி. ஓகேதா? புஸ்வான் ஆயிட்டீங்களா? ஆ? இல்மு என்பது தம்பி நாம் எவ்வளோ கரண்ட்ல இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் ம் சரி வாங்க. ஜமீஉல் ஹரகாத் அதில் தக்தீரில் இருக்கும். ஜமீஉல் ஹரகாத் தக்தீரில் இருக்கும். வதாலிக ஃபி ஷைஐனி மினல் அஸ்மா, இஸ்முகள்லேருந்து ரெண்டு இடம் இருக்குது. அந்த மாதிரி ஜமீஉல் ஹரகாத் அதில் தக்தீரில் இருக்கும். அஹதுஹுமா அதில் ஒன்றாகிறது அல் இஸ்முல்லதி யுதாஃபு இலா யாஇல் முத்தகல்லிம், முத்தகல்லிமுடைய யா அதன் பக்கம் இதாஃபத் செய்யப்பட்டு இருக்கும். முத்தகல்லிமுடைய யா அதன் பக்கம் இதாஃபத் செய்யப்பட்டிருக்கும். கமா ஃபி நஹவி குலாமி வாஹி வாபி இன்னமா குத்திர ஃபீஹி, இதிலே தக்தீரிடப்பட்டதெல்லாம் லிஅன்ன யா அல் முத்தகல்லிம், முத்தகல்லிமுடைய யா என்பது தஸ்தத்இ இன்கிசார மா கப்லஹா, அதற்கு முன்னால் உள்ளது கசிர் செய்யப்படுவதை தேடுகிறது. லிஅஜலில் முனாசபத்தி, முனாசபத் வேண்டும் என்பதற்காக. ஃபமனஅ ஆஹிரல் இஸ்மி மின் துஹூரி ஹலகாத்தில் இஅராபி ஃபீஹி, எனவே அதிலே கடைசி ஹரக்கத்திலே கடைசி எழுத்திலே இஅராப் வருவதை விட்டும் தடுத்து விட்டது. லி இஷ்திகாலிஹி பி கசரத்தில் முனாசபத்தி, முனாசபத்தான் அந்த கசரத்தை கொண்டு அந்த லாஸ்ட் ஹர்ஃபை ஈடுபடுத்திட்டதுனால இதில் மூணு ஹரக்கத்து என்னவாயிரும்? துமீன் தக்தீரில் போயிடும். அதே மாதிரி அலிஃபே மக்சூரா, அலிஃபே மக்சூரா எது? ஃபதா.
கடைசியில் அலிஃப் வருது இல்லை, அசா. இதுலையும் மூணு ஹரக்கத்து என்னவாயிரும்? உள்ள போயிடும். வத்தானி அல் இஸ்முல்லதி ஆஹிரஹு அலிஃபுன் கப்லஹா ஃபதஹத்துன், அதுக்கு முன்னாடி ஃபதஹத் இருக்கும், அப்படிப்பட்டது அல் ஃபதா. அப்ப என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? வல அசா தகூலு ஜானி அல் ஃபதா
ராய்
இன்னமா குத்திர ஃபி ஹாதா லிஅன்னல் அலிஃப லா யுக்பதுல் ஹரக்கத்த, ஹரக்கத்தை அறவே ஏற்றுக்கொள்ளாது. வயுசம்மா ஹாதா சானி இஸ்மன் மக்சூரன், ம், இதை இஸ்ம மக்சூர்னு பேர் சொல்லுவாங்க. லி இம்தினாஇ மத்திஹி, ஏன்னா மத்து செய்ய போறது இல்லை, அதை நீட்ட போறது இல்லை இல்லையா, அதனால இஸ்மே மக்சூரு. அவுலி அன்னஹு மக்சூருன் அன் துஹூரில் ஹரக்கத்தி ஃபீஹி. பை மக்சூர்னு பேர் வச்சதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாரு. ஒரு காரணம் என்ன? நீட்டாம இருக்கு. இன்னொரு காரணம் எல்லா ஹரக்கத்தும் வராது, ஹரக்கத்தை விட்டும் சுருக்கப்பட்டு விட்டது, ஹரக்கத்து இல்லாம, அதனால இஸ்முல் மக்சூர்னு பேர் வந்துச்சு. லிஅன்னஹு மக்சூருன் அன் துஹூரில் ஹரக்காத்தி ஃபீஹி ஐ மம்னூஉன் மின்ஹா, அதிலிருந்தும் ஹரக்கத்துகள் வருவதை விட்டும் தடை செய்யப்பட்டிருப்பதால் அதற்கு இஸ்மே மக்சூர் என்று பெயர் வைக்கப்பட்டது. அப்ப தக்தீரி அப்படிங்கிறத ரெண்டு வகையா பிரிச்சாங்க. தக்தீரிங்கிறத ஒண்ணுன்னா ஜமீயுல் ஹரக்காத், ஜமீயுல் ஹரக்கத் தக்தீரி. ஒண்ணுன்னா சொல்லுங்கப்பா, ஜமீயுல் ஹரக்கத்து தக்தீரி, இன்னொன்னு சில ஹரக்கத்துகள் தக்தீரி, சில ஹரக்கத்துகள் தக்தீரி. பாருங்க, ஒரு கிஸ்மு சானி மா யுகத்தரு ஃபீஹி பஅது ஹரக்காத்திஹி, ஹரக்கத்துகள் சிலது தக்தீராக ஆகும், சிலது வெளியே வந்துடும், சிலது வெளிவரும், சிலது தக்தீராக ஆகும். அது என்னது? வஹுவ அல்லம்மத்து வல் கஸ்ரத்து. லம்மு கஸ்ரோ தக்தீரில் போயிடும். லம்மு கஸ்ரோ, அப்ப எது மட்டும் வெளியே வரும்? ஃபதஹத்து மட்டும் வெளியே வரும். ஃபதஹத்து மட்டும் வெளியே வரும். ஃபயுகத்தரானி லில் இஸ்திஸ்காலி, ரெண்டும் கஷ்டம் என்பதால் தக்தீரிலே போய்விடும். ஃபி நஹ்வி காதி, காதி இது என்னது? இஸ்மே மன்கூசு, இஸ்மே மிம்மா ஆஹிருஹு யாஉன் மக்சூருன் மா கபலஹா, அதற்கு முன்னால் கசர் செய்யப்பட்ட யா உடைய கடைசி எழுத்து. வயுசம்மா ஹாதா மன்கூசன் லிஅன்னஹு நகஸ மின்ஹு பஅதுல் ஹரகாத், ஹரக்காத்துகளில் சிலது அதிலிருந்தும் என்ன செய்யப்பட்டிருக்குமா? நக்ஸ் செய்யப்பட்டிருப்பதால் நக்ஸ் மன்கூசுன்னு பேர். சரியா? வைமா ஃபில் அஃபால், ஃபஅல்கள்ல தம்பி கவனிக்கிறியா? ஃபஅல்ல.